வணக்கம், welcome to Layas naturals and herbals கார்டனுங்க. நீங்கள் பார்க்குறது நம்மளோட பட்டன் ரெட் ரோஸ் செடி. பாருங்கள், எவ்வளோ குட்டி பூ. இது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க. நம்ம குழந்தைங்களுக்கு வந்து பிளாஸ்டிக்கில் இந்த மாதிரி ஒரு கிளிப் வாங்குவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் இருக்கும். விரிய விரிய இன்னும் கொஞ்சம் சைஸ் பெருசாகும். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். பட்டன் ரோஸ் வளர்த்துனிங்கன்னா உங்களுக்கு வந்து எப்போவுமே நிறைய மொட்டுக்கள் வச்சு பூக்கள் கொடுக்குங்க. வளர்த்துறது ரொம்ப ஈஸி. பெரிய ரோஸ் கூட நிறைய பூச்சியெல்லாம் வரும். இது ரொம்ப ஈஸியாக வளர்த்தலாம். நம்ம கார்டனுக்கு வெளியே வந்து இந்த பூச்செடி நான் வச்சுருக்கேங்க ஒரு சின்ன பாட்டில். இது ஒரு டேபிள் ரோஸ் அந்த ஃபேமிலியை சேர்ந்தது தான். பாருங்கள், எவ்வளோ பூ பூத்துருக்குங்க. சுற்றிலுமே பூவாக இருக்குது. என்ட்ரன்ஸ்லேயே பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருந்ததுங்க. நான் கையில் வச்சுருக்கிறது பார்த்திங்கன்னா gladiolus கிழங்கு. கிளாடியோலஸ்ங்கிறது வந்து ஒரு பூ தான். கலர் கலராக இந்த பூ கிடைக்கும். நம்மளோட பொக்கேஸ்லலாம் வந்து இந்த பூ வச்சு கொடுப்பாங்க. ரெண்டு கிழங்குல ஒன்று தானாகவே நல்லா முளைப்பு வந்துருச்சுங்க. இன்னொன்று கிழங்கு வற்றி மேலே பாருங்கள், நம்மளுக்கு பார்க்குறக்கு ஒரு பெரிய வெங்காயம் மாதிரி இருக்குது இல்லைங்களா. இந்த கிழங்கு வந்து நல்லா முளைச்சி செடி வரும். இப்படி லேசாக ஒரு தொட்டியில் மேலாப்பில் மண்ணை பறிச்சிட்டு நீங்கள் இந்த மாதிரி இதை வச்சு விட்டுருங்க. ரொம்ப அழுத்தி உள்ளே வைக்காதீங்க. ஏன்னா வந்து அந்த முளைப்பு மேலே இருந்தால் தான் உங்களுக்கு வந்து செடி ஈஸியாக வளரும். இந்த செடி எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம இப்போ பக்கத்தில் நான் ஒரு சம்பங்கி செடி காமிக்கிறேன் பார்த்தீங்களா, இதே மாதிரி தான் உங்களுக்கு தட்டு மாதிரி அப்படியே வளரும். தட்டு மாதிரினா உங்களுக்கு கரும்பு மாதிரி அந்த மாதிரியே வளரும். இந்த செடி நல்லா உயரமாக வந்து பெருசாக உங்களுக்கு ஒரு குச்சி மாதிரி வந்து அதில் வந்து மொட்டுக்கள் வைக்கும். நம்ம தோட்டத்தில் நான் ஏற்கனவே ஒரு gladiolus பறிச்சிருக்கிறேன், ரெட் கலர். அதோட வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கேன் பாருங்கள். அடுத்த நாளும் நம்ம பட்டன் ரோஸ் செடியை போய் பார்த்தப்ப நிறைய மொட்டுக்கள் வந்திருந்ததுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு கலர் கலராக நிறைய ரோசஸ் வரணும் அப்படின்னா ரோஸை வந்து பூத்து முடிச்சுன்னே கண்டிப்பாக பொறிச்சிட்டு செடியை வந்து ட்ரிம் பண்ணி விடுங்க. ட்ரிம் பண்ணி விட்டுட்டு ரோஸ் மிக்சர்னு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லா நர்சரியிலையும் கிடைக்கும். அது வந்து 15 நாளைக்கு ஒரு முறை வந்து நீங்கள் கண்டிப்பாக வேர் பகுதியில் வந்து போடலாம். லேசாக மண்ணை பறிச்சிட்டுட்டு ரோஸ் மிக்சர் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு மூடி விடுங்க. அப்புறம் உங்களோட வீட்டில் கிடைக்கிற உரங்களான அரிசி கழுவுற தண்ணி, வெங்காய சருகு, டீ கசடு எல்லாமே ரோஸ்க்கு நிறைய கொடுக்கலாங்க. இப்படி கொடுத்துட்டே இருந்திங்கன்னா இந்த மாதிரி ரோசஸ் வந்து நல்லா கலராக வரும். பூச்சி தாக்கம் ஏதாவது வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் பஞ்சகாவிய மீன் அமிலம் வந்து 15 நாளைக்கு ஒரு முறை 2 தடவை கூட கொடுக்கலாம். ஏன்னா வந்து நம்ம கெமிக்கல் உரம் கெமிக்கல் வந்து கொடுக்கும்போது சீக்கிரம் வந்து கண்ட்ரோல் வரும். மீன் அமிலம்லாம் கொடுக்கும்போது ஒரு தடவைக்குங்கிறது 2 தடவை கொடுத்து பாருங்கள். உங்களுக்கு பூச்சி தாக்கம் இருந்ததுன்னா நல்லாவே கண்ட்ரோல் ஆகும்.
பனிக்காலம்ங்கிறதுனால ரோஸ் செடியில் வந்து மொட்டுக்கள் வந்து ஒரு கருப்பாகிற மாதிரியான பிரச்சனை நிறைய பேருக்கு வரும். மொட்டுக்களில் படுற மாதிரி நல்லா மீனமிலம் வந்து நல்லா ஃபோர்ஸாக அடிக்கிற மாதிரி அடித்து விடுங்க. அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் குறைஞ்சிரும். ஒரு சில நேரத்தில் நான் வந்து எறும்பு பொடியும் கொஞ்சம் வந்து இந்த மாதிரி மொட்டுகளோட கருப்பாக இருக்கிற இடத்துல போட்டு விடுவேன். அப்போ அசிங்கினி பூச்சிகள் அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா கூட நம்மளுக்கு கண்ட்ரோலுக்கு வந்துடும். நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட பட்டன் ரோஸை பொறிக்கிறது வந்து எப்போவுமே கவனமாக பொறிக்கணுங்க. ஏன்னா காம்பு குட்டியாக இருக்கிறதுனால மொட்டுக்களோடு சேர்ந்து இழுத்துருவோம். இன்றைக்கி பாருங்கள், இவ்வளோ ரோஸ் வந்து நான் பறிச்சுக்கிட்டேன். பனிங்கிறதுனால நம்மளுக்குமே வந்து ரோஸ் கம்மி தான். நான் சொன்ன மாதிரி பட்டன் ரோஸ் எடுக்கிறது தான் வந்து மெதுவாக கடைசியாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதனால தான் பட்டன் ரோஸ் எடுக்கலை. பாருங்கள், குட்டி குட்டியாக இருக்கும். நம்மளே வந்து மெதுவாக தான் காம்பை கட் பண்ணி எடுக்கணும். காம்பு ரொம்பவும் ஒல்லியாக இருக்கும், தின்னாக இருக்கும், மொட்டுகளோடு சேர்ந்து சேர்ந்து இருக்கும் விரிஞ்ச பூ. மெது மெதுவாக கட் பண்ணி எடுத்திங்கன்னா பாருங்கள் நம்ம ரோஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா பார்த்தீங்களா, நான் சொன்ன மாதிரி கடையில் சின்ன குழந்தைங்களுக்கு வாங்குகிற ஒரு பட்டன் கிளிப் மாதிரி அவ்வளோ ஒரு அழகுங்க. கோர்த்து வச்சா சூப்பராக இருக்குங்க. தோட்டத்தில் அங்கங்கே தானாகவே தக்காளி செடிகள் நிறையா முளைச்சிருந்ததுங்க. நம்ம வந்து கிச்சன் வேஸ்ட்டை வந்து ஊற்றுறோம். அப்போ நம்ம கரைச்சி ஊற்றும்போது தக்காளி வந்து நம்ம அழுகுன தக்காளி போட்டிருப்போம், தக்காளி விதைகள் வந்து விழுந்திருக்கும். அப்போ எல்லா பக்கெட்லேயும் தொட்டிகள்லேயும் தரையிலையும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தக்காளி நாற்றுக்கள் அங்கங்கே வந்திருக்கு. நர்சரி ட்ரேலையும் நான் கொஞ்சம் வச்சுருந்தேன். ரொம்ப சின்னதாக இருக்கும்போதே இந்த தடவை மாற்றி வச்சுட்டேன். ஏன்னா வந்து இப்போ கிளைமேட் வந்து காலையில் நேரத்தில் ரொம்ப நல்லா இருக்குங்கிறதுனால சின்ன நாற்றுக்கள் கூட இப்போ உயிர் பிடிச்சிருது. இனி மறுபடியும் பிப்ரவரி மாதம்லாம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா வெயில் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாயிரும். அப்போ நாற்றுக்கள் ரொம்ப வளர்ந்துருந்தாலுமே மாற்றி வைக்கும்போது செத்துருங்கிறதுனால கொஞ்சம் குட்டியாக இருக்கும்போதே இன்றைக்கி நான் மாற்றி வச்சுட்டேன். தக்காளி, அப்புறம் 2-3 வெண்டைக்காய், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோழிக்கொண்டை. நான் எல்லா பூச்செடிகள் காய்கறி செடிகளுக்கு நடுவில் ஒவ்வொரு பூச்செடி வச்சு தான் விட்டுருப்பேன். உங்களுக்கு அப்போ தான் பாலினேஷன் வந்து நல்லா நடக்கும். மகரந்த சேர்க்கைக்கு வந்து நிறைய வண்டுகள் பட்டாம்பூச்சிகளெல்லாம் வரும். முடிஞ்ச வரைக்கும் நான் மேரிகோல்டு, அப்புறம் வந்து இந்த மாதிரி கோழிக்கொண்டை, அப்புறம் வந்து மஞ்சள் கலரில் ஒரு அழகு பூ ஜினியா டைப்பில் கிடைக்கும் இல்லைங்களா, அந்த பூவையும் நான் வந்து வச்சு விடுவேன். இது மாதிரி வச்சு விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாவே வந்து பாலினேஷன் நடக்கும். நீங்கள் பார்க்குறது வந்து நம்ம பெரிய மல்பெரி குச்சிகளை கட் பண்ணி பதியம் போட்ட புது மல்பெரி செடிகள். இப்போ நல்லாவே இதில் கிளை வந்து பழங்கூட வச்சிருச்சுங்க. இப்போ வந்து இந்த செடிகள் நாங்கள் வந்து சேலுக்கு கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். செடியோட ரேட்டு 150 ரூபா. உங்களோட இடம் எங்கே இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரியான கொரியர் இல்லைன்னா ஷிப்பிங் சார்ஜ் வச்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். செடி பத்திரமா வர்ற மாதிரியான டிரான்ஸ்போர்ட்டில் தான் உங்களுக்கு கொடுப்போம். வேணும்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஆர்டர் கொடுங்க. ஷார்ட்ஸில் வந்து நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதை பார்த்து கொடுக்கலாம்.
நம்மளோட பைனாப்பிள் செடி வந்து ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சுங்க. 2 வருஷத்துக்குள்ளே கண்டிப்பாக காய் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்க்கலாங்க. இதுக்கு ஒரு வருஷம் இப்போ முடிஞ்சிருச்சு. இந்த சாமந்தி செடிகள் பார்த்திங்கன்னா நிறைய களை ஏறிடுச்சு. நான் இப்போ காமிக்கிறது வந்து சாரணை, இது ஒரு கீரை, அதனால் நான் விட்டுட்டேன். அப்புறம் மற்ற புல் தேவையில்லாத அதை மட்டும் எடுத்துடலான்னு பார்த்தா நிறைய வந்து சிறுகீரை, அப்புறம் கீழா நெல்லி இது எல்லாமே சுற்றி இருந்ததுங்க. அதனால் அதையெல்லாம் எடுக்காமல் வெறும் அந்த புல்லை மட்டும் எடுத்து வீசிட்டு மற்றதெல்லாம் அப்படியே விட்டுட்டேன். பாருங்கள், சாரணை, சிறுகீரை, அப்புறம் வந்து உங்களுக்கு கோழிக்கொண்டை நாற்றுன்னு எல்லாமே நிறைய கலந்துருக்கு. அது எல்லாமே சரி நம்மளுக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வளரட்டும் அப்படின்னு விட்டாச்சுங்க. சுக்கட்டி கீரை பாருங்கள், சிறுகீரைன்னு ஒரு தொட்டியில் அதுவே நிறைய வந்திருக்குங்க. நான் இப்போ காமிக்கிறது வந்து ஜினியா நாற்று. முதல் தடவையாக நான் போட்டோன்னே இந்த தடவை மேரிகோல்டு வந்து ஒரு டபுள் ஷேட் மேரிகோல்டும் ஜினியா நாற்றும் அப்புறம் தம்பட்டை அவரையும் தானாகவே நிறைய கீரைகளும் இந்த பேக்கில் வந்திருக்குங்க. நம்ம வந்து போட்டுடும்போது வராது, சில நேரம் போட்டுட்டு நம்ம மறந்துடுவோம், அப்போ தான் வரும். இன்றைக்கி பாருங்கள், நம்மளோட லில்லி பாண்டில் நிறைய பூக்கள் விரிஞ்சிருக்கு. 4 பூ விரிஞ்சிருந்ததுங்க. கொஞ்சம் லேட்டாக வந்து பொறிக்க வந்ததுனால ஒரு பூ சுத்தமாகவே மூடிடுச்சு, இன்னொரு பூ பாதி மூடுற ப்ராசஸில் இருக்குது. நல்லா விரிஞ்சிருந்த 2 பூவை நான் எடுத்துட்டேன். சாமிக்கு வச்சோம்னா ரொம்ப நேரம் அழகாக இருக்கும். மத்தியான நேரமே பொறிச்சு வச்சிட்டோம்னா சாயந்தரம் வரைக்கும் நல்லாயிருக்கும். அப்புறம்தான் வந்து உங்களுக்கு லேசாக மூடின மாதிரி ஆகும். கலர் ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. வெள்ளை பிங்க்கு ரெண்டுமே பொறிச்சு எடுத்துகிட்டு உள்ளே கொண்டு போய் சாமிக்கு வைக்கிறதுக்காக எடுத்துக்கிட்டேன். நம்ம கொய்யாக்காய் செடியில் பார்த்திங்கன்னா காய்கள் நல்லா முத்திட்டு இருந்தது. இப்போ வந்து இந்த மாதிரி கொய்யாக்காவை கட் பண்ணி கட் பண்ணி உப்பு மிளகாய் பொடி போட்டு சாப்பிட்ற ஷார்ட்ஸை பார்த்து பார்த்து சரி இன்றைக்கி நம்மளுமே அதே மாதிரி ஒரு கொய்யாக்காவை சாப்பிட்றலான்னு சொல்லிட்டு விட்டால் இன்னும் கொஞ்சம் கூட நல்லா பெருசாகுங்க.
ஒன்று ரெண்டு என்ன பண்ணிட்டு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் ஃபுல்லாக
இருந்தாலும் நம்மளே முன்னாடியே ஒரு கொய்யாக்காவை பொறித்து கார்டன்லேயே தண்ணி வரும், அங்கேயே நல்லா கழுவி கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருந்தது. இன்னும் கொஞ்சம் காய் வந்து நல்லாவே வந்து பழமாகும். அதனால் நான் வந்து முன்னாடியே கொஞ்சம் எடுத்ததுனால கொஞ்சம் காய் கெட்டியாக தான் இருந்ததுங்க. கட் பண்ணிவிட்டு உப்பு மிளகா பொடி எடுத்து கொண்டு வந்திருந்தேன். நல்லா 4 பக்கமும் கட் பண்ணிவிட்டு உப்பு மிளகா பொடி உள்ளே தூவி விட்டுட்டு கொஞ்ச நேரம் விட்டுட்டு வெட்டினோம்னா அது நல்லா வந்து ஊறி போயிருக்கும்.
எந்த மாதிரி தெரியும்?
இது வந்து நம்ம பழத்தில் சாப்பிட்டா நல்லா இருக்காது. பழம் பழுத்துருச்சு அப்படின்னா இந்த மாதிரி உப்பு மிளகா பொடி போட்டால் அது அந்த டேஸ்ட் வந்து நம்மளுக்கு பிடிக்காது. இது மாதிரி பச்சை காயாக இருக்கும்போது தான் நம்ம இதை பண்ண முடியும். அதனால் ஓரளவுக்கு முக்கால் காயை பொரித்து இந்த மாதிரி எல்லாம் கட் பண்ணிவிட்டு உப்பு மிளகா பொடி நடுப்பக்கத்தில் தூவி அவங்க பண்ண மாதிரியே நானும் கத்தியில் வச்சு நல்லா தட்டி விட்டுட்டேன்.
தட்டி விட்டுட்டு கொஞ்சம் ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் பிரித்து பீஸ் பீஸாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்ச வரைக்கும் உள்ளேருந்து மேலேருந்து உள்ளே வரைக்கும் போகிற மாதிரி பண்ணிவிட்டு எடுத்தால் பாதியில் ஒரு பீஸ் கட் ஆயிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு பார்த்துட்டு நல்லா வந்து இறங்கி இருந்ததுங்க உப்பு மிளகாத்தூள். கட் பண்ணிவிட்டு சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. காயை இந்த மாதிரி சாப்பிட்றது வந்து ரொம்பவே நல்லா தான் இருந்தது. அதுக்கப்புறம் நம்மளோட செரி செடியிலையும் ஒரு பழம் பழுத்திருந்தது. இந்த சீசனில் கூட செரி பரவாயில்ல வருதுங்க. நம்மளுக்கு இது சீசனே இல்லை, இருந்தாலும் செரி பழம் வந்திருக்குங்க. நம்ம தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.